ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதோட monthly calendar அதை வந்து பார்க்கலாங்க. இது பார்த்தோம் அப்படின்னம்னா தமிழ் மாதத்துக்கு வந்து மார்கழி மாதமும் தை மாதமும் வந்து வருங்க. ஓகேங்களா? இதில் வந்து அரசினர் அதாவது கவர்மெண்ட் ஹாலிடே வந்து எப்பப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி ஒன்று, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு. ஓகேங்களா? இதில் ஒவ்வொரு தேதியிலையும் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஒன்றாந்தேதி வந்து நமக்கு இங்கே ஹாப் இந்த ஹாப்பி நியூ இயருங்க, அது வந்து மார்கழி பதினாறு. ரெண்டாந்தேதி சஷ்டி, மூணாந்தேதி எதுவும் கிடையாது. நாலாந்தேதி வந்து அஷ்டமி, அஞ்சாந்தேதி வந்து நவமி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஏழாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஏகாதசி, எட்டாந்தேதி ஒன்றும் கிடையாது. ஒன்பதாம் தேதி வந்து சிவராத்திரி பிரதோஷம், பத்தாம் தேதி எதுவும் கிடையாது. பதினொன்றாம் தேதி அமாவாசை, அது டைமும் கொடுத்துருக்காங்க. அதாவது நேற்று இரவு எட்டு ஐந்து முதல் இன்று மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை. அப்புறம் வந்து பன்னெண்டாம் தேதி வந்து சந்திர தரிசனம் திருவோணம். பதிமூணாம் தேதி வந்து வங்கி விடுமுறை. ஓகேங்களா? பேங்க்குக்கு மட்டும் வந்து லீவ் இருக்கும். அப்புறம் பதினாலாம் தேதி வந்து சதுர்த்தி, அதே மாதிரி போகி பண்டிகை. பதினஞ்சாம் தேதி தான் வந்து தை மாதம், அதாவது அடுத்த மாதம் பிறக்கிறது. ஏன்னா நம்ம ஜனவரியிலே நம்ம பார்த்தோம் மார்கழி மாதமும் தை மாதமும். இது ஜனவரி பதினஞ்சு வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து தை ஒன்று வந்து பிறக்குது. அன்னைக்கு தான் வந்து நமக்கு தை பொங்கல். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஜனவரி பதினாறாம் தேதி வந்து சஷ்டி, மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து ஜனவரி பதினேழாம் தேதி வந்து அஷ்டமி, உழவர் திருநாள். ஓகேங்களா? அந்த அஷ்டமிக்கு வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. அதிகாலை மூணு பதினேழு முதல் அதிகா அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒன்று இருபத்தஞ்சு வரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால வந்து அஷ்டமி வந்து ரெண்டு நாள் இருக்குது. ஜனவரி பதினேழும் இருக்குது, ஜனவரி பதினெட்டும் இருக்குது. வெள்ளிக்கிழமை வந்து நவமி. அதுக்கப்புறம் வந்து இருபதாம் தேதி பார்த்தோம் அப்படின்னம்னா கார்த்திகை. ஓகேங்களா? அதுக்கடுத்து இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம் அப்படின்னம்னா சுபமுகூர்த்தம் ஏகாதசி. இருபத்தி ரெண்டாம் தேதியும் சுபமுகூர்த்தம், இருபத்தி மூணு பிரதோஷம், இருபத்தி நாலு வந்து சுபமுகூர்த்தம், இருபத்தி ஐந்து வந்து பௌர்ணமி தைப்பூசம். பௌர்ணமிக்கும் டைமிங் கொடுத்துருக்காங்க. நேற்று இரவு பத்து நாற்பத்தி நாலு முதல் இன்று இரவு பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரை. அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஆறு எல்லாத்துக்கும் தெரியும் குடியரசு தினம். அன்னைக்கு வந்து வாஸ்து செய்கிறதுக்கு நாள் வந்து நல்ல நாள்னு கொடுத்துருக்காங்க. நேரம் வந்து காலை பத்து நாற்பத்தி ஒன்று முதல் பதினொன்று பதினேழு வரை கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து வங்கி விடுமுறை, அதாவது வீக்லி வந்து செகண்ட் சாட்டர்டேவும் ஃபோர்த்து சாட்டர்டேவும் வந்து பேங்க்குக்கு வந்து லீவு, அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தோன்னா இருபத்தி எட்டு எதுவும் கிடையாது. ஜனவரி இருபத்தி ஒம்பது வந்து சங்கடகர சதுர்த்தி, முப்பது முப்பத்தி ஒன்று இதெல்லாம் எதுவும் இல்லை. அதுக்கடுத்து வந்து இந்துக்கள் பண்டிகை மட்டும் தனியாக கொடுத்துருக்குறாங்க. ஜனவரி பதினொன்றாம் தேதி ஹனுமன் ஜெயந்தி, கெர்போட்ட நிவர்த்தி. அதுக்கடுத்து பதினாலாம் தேதி போகி பண்டிகை, பதினஞ்சு தைப்பொங்கல், பதினாறு மாட்டுப்பொங்கல், திருவள்ளுவர் தினம், பதினேழு உழவர் திருநாள், இருபத்தி ஐந்து தைப்பூசம், முப்பது வந்து ஸ்ரீ தியாக பிரம்ம ஆராதனை, இதெல்லாம் இந்துக்கள் பண்டிகை. அதுக்கப்புறம் வந்து முஸ்லீம்கள் பண்டிகை பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தி எட்டு வந்து சிக்கந்தர் பாக்ஷா மாலை சந்தனக்கூடு. அப்புறம் வந்து கிறிஸ்டின் செலிப்ரேஷன் பண்டிகை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றாந்தேதி வந்து ஆங்கில புத்தாண்டு, ஜனவரி ஆறு வந்து எப்பிபனி டே, ஜனவரி இருபத்தி எட்டு வந்து செப்த ஹெசிமா. அப்புறம் வந்து சுபமுகூர்த்த தினங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது வளர்பிறை சுபமுகூர்த்தம் எல்லாமே வந்து வளர்பிறை தான். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு. கரி நாட்கள் அப்படிங்கிறது வந்து அந்த நாட்கள் வந்து எந்த நல்ல விஷயமும் பண்ணக்கூடாது. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு, முப்பத்தி ஒன்று. அப்புறம் வந்து வாஸ்து பண்ணணும் அப்படின்னம்னா நம்ம ஆல்ரெடி அதிலே பார்த்தோம், இருபத்தி ஆறாம் தேதி வந்து வாஸ்து பண்ணுறதுக்கு நல்ல நாள், அதோட டைமிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா சந்திராஷ்டமம் உள்ள தேதிகள் வந்து அவங்களே தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா எந்தெந்த ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம் அந்தந்த நாட்களில் இருக்கும், அந்த நாட்களில் நம்ம வந்து கொஞ்சம் எதுவும் நம்ம எதுவும் எப்படி சொல்கிறது தேவையில்லாமல் எதுவும் வாயை வாயை விட்டுறாமல் ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்கணும். இல்லாட்டி நமக்கு ஏதாச்சும் அதில் வந்து சில பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால அந்தந்த ராசிக்காரவங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் எந்தெந்த தேதின்னு பார்த்துக்கோங்க. அந்த தேதியில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, தேவையில்லாத வார்த்தைகள் எதுவும் பேச வேணாம். ஓகேங்களா? இப்போ இது எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த தேதியில சந்திராஷ்டமம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். மேஷ ராசிக்கு வந்து ஜனவரி ஒன்று, எட்டு, ஒன்பது. ரிஷப ராசிக்கு ஜனவரி பத்து, பதினொன்று. மிதுன ராசிக்கு ஜனவரி பன்னெண்டு, பதிமூணு. கடக ராசிக்கு ஜனவரி பதினாலு, பதினஞ்சு. சிம்ம ராசிக்கு ஜனவரி பதினாறு, பதினேழு. கன்னி ராசிக்கு ஜனவரி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. துலாம் ராசிக்கு ஜனவரி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. விருச்சிக ராசிக்கு ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. இதெல்லாம் வந்து சந்திராஷ்டமம் உள்ள தேதிகள். தனுசு ராசிக்கு வந்து ஜனவரி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு. மகர ராசிக்கு தான் வந்து ரொம்ப நாட்கள் கொடுத்துருக்காங்க, ஒன்று, ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது. கும்ப ராசிக்கு வந்து மூணு, நாலு, முப்பது, முப்பத்தி ஒன்று. மீன ராசிக்கு வந்து அஞ்சு, ஆறு, ஏழு. இதெல்லாம் வந்து சந்திராஷ்டமம் உள்ள தேதிகள். அந்தந்த தேதிகளில் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குதோ அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஜனவரி மந்த்துக்கான monthly calendar பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த மந்த்துக்கு வந்து நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங். பை.